ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் JEE mains இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்வில் தொன்னூற்றொன்பது புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதத்துடன் ஐந்து மாணவர்கள் தொன்னூற்றொன்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு பேசிய ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீஸ் லிமிடெட் நிர்வாக அலுவலர் கூறியதாவது: ஆகாஷின் புகழ்பெற்ற வகுப்பறை திட்டத்தில் சேர்ந்த மாணவர்கள் உலகளவில் கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்ட ஐஐடி ஜி வெல்வதற்கான கடுமையான பயணத்தை மேற்கொண்டனர். அடிப்படைக் கருத்துக்களை பயின்று தேர்ச்சி பெற்று ஒழுக்கமான ஆய்வு முறையை கடைபிடித்தது மாணவர்களின் இடைவிடாத அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாகும். தங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்த மாணவர்கள், எங்கள் வெற்றிக்கு நாங்கள் என்றும் ஆகாஷிற்கு கடமைப்பட்டுள்ளோம். ஆகாஷின் நுட்பமாக வடிவமைக்கப்பட்ட உள்ளடக்கம் மற்றும் பயிற்சி எங்களின் இந்த பயணத்தில் மிக முக்கிய பங்காற்றியுள்ளது. அவர்களின் அசைக்க முடியாத வழிகாட்டுதல் இல்லாமல் சுருக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் ஏராளமான பாடங்களில் தேர்ச்சி பெறுவது ஒரு தீர்க்க முடியாத சவாலாக இருந்திருக்கும் எனக் கூறினர். டோட் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் ஏசில் இன் முதன்மை கல்வி மற்றும் வணிகத் தலைவர் திரு தீரஜ் மிஸ்ரா மாணவர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களைத் தெரிவித்தார். அவர் பேசுகையில், மாணவர்களின் குறிப்பிடத்தக்க செயல்திறனானது விரிவான பயிற்சி மற்றும் புதுமையான கற்றல் தீர்வுகளை மாணவர்களுக்கு வழங்கி போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்க அவர்களை தயார்படுத்துவதில் ஏஎஸ்எல் இன் அர்ப்பணிப்பு மற்றும் உறுதிப்பாட்டிற்கு ஒரு சான்றாகும். அவர்களின் எதிர்கால முயற்சிகள் தொடர்ந்து வெற்றியடைய வாழ்த்துகிறோம் என்றார்.
Madurai Chokkikulam பிரான்ச்லேருந்து இன்றைக்கி ப்ரெஸ் மீட் வந்திருக்கிறீங்க. ஸோ எல்லாரையும் நான் ஃபஸ்ட் welcome பண்ணிக்கிறேன். So first of all, I would like to thank all the students and faculty members for the successful meeting, because இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சக்ஸஸ் ப்ரெஸ் மீட் பார்த்தீங்க அப்படின்னா, ஜேஇ மெயின் எக்ஸாமுடைய செகண்ட் ஃபேஸ் அதோட ரிசல்ட்டுக்கான ப்ரெஸ் மீட் தான் இது. ஸோ ஸ்டூடெண்ட்டை ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா, டோட்டல் டாப் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அபோவ் நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்திருக்கிறாங்க, நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்திருக்காங்க. So out of one seventy five ஸ்டூடெண்ட்ஸில் கிட்டத்தட்ட வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் seventy five students J E E advance எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்லேருந்து. ஸோ இந்த செவன்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குரிய preparations next one month hard level இருக்கும். ஸோ அவங்க ஜேஇ அட்வான்ஸ் ஐஐடி பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்லேருந்து நீட், ஜேஇ அண்ட் ஃபவுண்டேஷன்ஸ் இந்த மூணு கோச்சிங்க்கான கிளாஸஸ் இங்கே கொடுக்குறோம் சார். மதுரையில் ஒன் மோர் பிரான்ச் பார்த்தீங்கன்னா காளவாசலில் இருக்குது. அங்கே மெடிக்கல் அண்ட் ஃபவுண்டேஷன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லுங்க.
ஓகே சார், இன்றைக்கி நம்ம ஃபெலிசிட்டேஷன் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் நைன்டி நைன் பர்சன்டேஜ்க்கு மேலே டோட்டல் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ லைக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து from J E department faculty members plus எங்களுடைய respected A D sir Mister Mano sir and then எங்களுடைய Vijay Krishna sir, academic head for engineering. So அவங்க கையால் ஃபெலிசிட்டேட் பண்ணோம் total top six students. So என்னோட name Sabari from Madurai bypass road branch sir. நான் மதுரை பைபாஸ் பிரான்ச்சோட மேனேஜர். ஜெர்னி இருக்குது. ஃப்ரம் நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய பேக்ரவுண்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னா ninth, tenth, eleventh, twelfth four year அவங்க sir yeah so four years வந்து ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்காங்க. அவங்களுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் லெவலுக்காக பேரண்ட்டும் சரி டீச்சர்ஸும் சரி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. So again I thank you all the parents first of all. And then teachers பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சைட்லேருந்து எஃபோர்ட் கொடுத்துருக்காங்க ஃபார் ஜேஇ அட்வான்ஸ் லெவல் ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு. நெக்ஸ்ட் ஒன் மந்த் இருக்கும் சார் அது.
ஆகாஷ் எஜ் தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.